பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். என்னுடைய இருதயத்தில் அநேக விண்ணப்பங்கள் இருக்கிறது, வேண்டுதல்கள் இருக்கிறது. நான் தேவ சமூகத்தில் என்னுடைய விண்ணப்பத்தை அறிக்கையிடுகிறேன். ஆனாலும் என்னுடைய காரியம் ஜெயமாய் மாற்றப்படவில்லையே. என்னுடைய ஜெபத்தை கர்த்தர் கேட்கிறாரா? எனக்கு பதில் வந்தது போல் இல்லையே, நான் என்ன செய்வேன் என்று தேவ சமூகத்தை நோக்கி பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களுடைய அத்தனை விண்ணப்பங்களும் என்னுடைய சமூகத்தில் வந்து எட்டியாயிற்று. நான் உங்களுக்கு பதில் தரக்கூடிய நாட்கள் வந்தாயிற்று என்று ஆவியானவர் இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி ஏழாவது சங்கீதம் நான்காம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். உன்னுடைய இருதயத்தில் என்னென்ன காரியங்களுக்காக வேண்டுதல் செய்து கொண்டிருக்கிறீர்களோ அத்தனை வேண்டுதல்களையும் கர்த்தர் உங்களுக்காக அருள் செய்ய போகிறார், உங்களுக்காக செய்து கொடுக்க போகிறார். அநேக தடைகள் உங்களுடைய வாழ்க்கையில் இருந்ததல்லவோ, அநேக கவலைகள் உங்கள் வாழ்க்கையில் இருந்ததல்லவோ, அநேக சவால்கள் உங்கள் வாழ்க்கையில் இருந்ததல்லவோ, இதையெல்லாவற்றையும் எப்படி நான் முறியடித்து மேலுக்கு வருவேன், எப்படி நான் முறியடித்து என் வாழ்க்கையை நான் நகர்த்துவேன், எப்படி நான் இவைகளையெல்லாம் முறியடித்து ஒரு ஜெயத்தை காண்பேன் என்று நீங்கள் உங்களுடைய இருதயத்தில் எண்ணிக்கொண்டிருந்தீர்கள் அல்லவோ, அத்தனை இருதயத்தில் இருந்த அத்தனை காரியங்களையும் அத்தனை விண்ணப்பங்களையும் நான் உனக்கு நிறைவேற்றி தருவேன் என்று ஆவியானவர் இன்றைய காலை பொழுதில் உங்கள் குடும்பங்களை பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். பிள்ளைகள் குறித்தான வருத்தம் வியாகுலம் இருதயத்தில் இருந்ததல்லவோ, புருஷனை குறித்ததான வருத்தம், வியாகுலம், கண்ணீர் உங்கள் இருதயத்தில் இருந்ததல்லவோ? என் பிள்ளை எப்பொழுதும் நல்முறையில் நடப்பான், எப்பொழுது கீழ்ப்படிந்து நடப்பான், எப்பொழுது ஆண்டவரை நோக்கி பார்ப்பான், என் புருஷன் எப்பொழுது இந்த பாவ பழக்கத்திலிருந்து விடுபடுவான், என்னுடைய குடும்பம் எப்பொழுது சீர்படுத்தப்படும் என்றெல்லாம் தேவ சமூகத்தில் அநேக விண்ணப்பங்களை ஊற்றி கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய அநேக தாய்மார்கள் உண்டு. அவர்களுடைய விண்ணப்பங்கள் தேவ சமூகத்தில் எட்டியாயிற்று என்று ஆவியானவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். உன் பிள்ளையை குறித்து நீ இனி கவலைப்பட வேண்டாம், உன் தொழிலை குறித்து நீ இனி கவலைப்பட வேண்டாம், உன் புருஷனை குறித்து நீ கவலைப்பட வேண்டாம், உன் மனைவியை குறித்து நீ கவலைப்பட வேண்டாம், உன் ஊழியத்தை குறித்து நீ கவலைப்பட வேண்டாம். நீ பாரத்தோடு வருத்தத்தோடு நீ அலைந்து திரியக்கூடியவள் அல்ல. உன்னை நிலைவரப்படுத்துவதற்கு நான் சித்தமுள்ள தகப்பனாய் இன்றைக்கும் நான் உன்னோடு கூட இருந்து கொண்டிருக்கிறேன். உன்னுடைய வியாகுலத்தை மாற்றி கொடுப்பதற்கு, உன்னுடைய பிரச்சனையை தீர்த்து வைப்பதற்கு நீதி உள்ள தெய்வமாய் நான் உன்னோடு கூட உலாவிக் கொண்டிருக்கிறேன். எத்தனை பேர் ஆண்டவரே என்னுடைய இருதயத்தின் வேண்டுதல்கள் கேட்கப்படட்டும்னு சொல்லி எத்தனை பேர் ஆண்டவரை நோக்கி கேட்டு கொண்டிருக்கிறீர்களோ அத்தனை பேருக்கும் ஆண்டவர் அந்த அபிஷேகத்தை, அந்த அற்புதத்தை, அந்த வல்லமையை உங்கள் குடும்பத்தில் நிலைவர செய்ய போகிறார். அவர் உங்கள் குடும்பத்தில் வந்து தங்கி தாபரிக்கும் போது குடும்பங்களில் இருக்கக்கூடிய இருளின் அந்தகாரங்கள் வெளியேற்றப்படுகிறது, இருளின் அதிகாரங்கள் வெளியேற்றப்படுகிறது, பொல்லாங்கனுடைய கிரியைகள் சுட்டரிக்கப்படுகிறது. அவர் ஆளுகை செய்யும் போது, அவருடைய கரம் உங்கள் மேலே வைக்கப்படும் போது, அவருடைய ஆட்சி அந்த இடத்துல நிலைவரப்படுத்தப்படும் போது, நீதியின் சூரியனாகிய வெளிச்சம் அந்த இடத்துல உதிக்கும் போது உங்களுடைய வாழ்வு மேன்மையாய் இருக்கும், உங்களுடைய காரியம் நன்மையாய் மாற்றப்படும். எவற்றிலெல்லாம் தோல்வி அடைந்து நிற்கிறீர்களோ அந்தந்த காரியங்களில் கர்த்தர் ஜெயத்தை தருவேன் என்று ஆவியானவர் வாக்குத்தத்தமாய் பேசி கொண்டிருக்கிறார். உன் பிள்ளையை குறித்து வருத்தத்தோடு இருக்கிறாய் அல்லவோ, ஒரு வேலை கிடைக்கல, நல்ல படிப்பு கிடைக்கல, எவ்வளவோ முயற்சி செய்து பார்க்கிறேன், ஆனாலும் எல்லாம் தோற்று போனது போல் இருக்கிறதே, பிரயாசப்படுகிறேன், இரவு முழுவதும் பிரயாசப்படுகிறேன், ஆனாலும் என்னுடைய காரியத்தில் ஒரு மாற்றம் துளியளவும் இல்லாதது போல் இருக்கிறது, சூழ்நிலைகள் எல்லாம் நெருக்கி கொண்டு வந்தது போல் இருக்கிறது, நான் என்ன செய்வேன் என்று கண்ணீரோடு தேவ சமூகத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய உங்களை பார்த்துத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நான் உன்னோடு கூட இருந்து உனக்கு வேண்டிய அத்தனை காரியங்களையும், உன் இருதயத்தில் என்னவெல்லாம் நீ வேண்டிக் கொண்டாயோ அத்தனை காரியங்களையும் நான் உன் கண்கள் காண நிறைவேற்றி தருவேன் என்று ஆவியானவர் திட்டமாய் தீர்மானமாய் குடும்பங்களை பார்த்தாண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உன் இருதயத்தின் வேண்டுதல்களை அவர் அருள் செய்வார் என்று அழகான ஒரு வார்த்தை தந்தீங்க ஆண்டவரே. எங்கள் இருதயத்தின் வேண்டுதல்கள் அநேகம் உண்ட அத்தனை வேண்டுதல்களையும் கர்த்தர் எங்கள் கண்கள் காண நிறைவேற்றி தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்தின் மேலேயும் கர்த்தருடைய கரம் வைக்கப்படட்டும். அந்த குடும்பங்களில் இருக்கக்கூடிய சிறையிருப்புகள் மாற்றப்படட்டும். அந்த குடும்பங்கள் எந்த காரியத்திற்காக உம்மை நோக்கி ஜெபித்து கொண்டிருக்கிறார்களோ அந்த காரியத்தை கர்த்தர் நிறைவேற்றி கொடுக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இம்மட்டுமாய் வழி நடத்தினவர் இனியும் நீர் அவர்களை வழி நடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.